தற்போதைய அண்மை செய்தி, சென்னை நுங்கம்பாக்கத்தில் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக கடந்த வாரம் பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று பிரபல தமிழ் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். நைஜீரியாவைச் சேர்ந்த ஜீரிக் என்பவரிடம் இருந்து கொக்கைனை வாங்கி பிரதீப் என்பவர் சென்னையில் விற்பனை செய்தது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் வழக்கில் நடிகர் srikanth சிக்கியது எப்படி என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நைஜீரியாவைச் சேர்ந்த ஜீரிக் என்பவரிடமிருந்து பிரதீப் என்பவர் கொக்கைனை வாங்கி சென்னையில் விற்பனை செய்து வந்தது போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. பிரதீப் கடந்த வாரம் சென்னையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று பிரபல நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரதீப்பிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு நடிகர் நடிகைகளுக்கு போதைப்பொருள் அவர் விற்பனை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. சமன் அனுப்பப்பட்டு நடிகர் ஸ்ரீகாந்திடம் நடத்திய விசாரணைக்கு பிறகு அவருக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இரத்த மாதிரி பரிசோதனை நடைபெற்ற நிலையில் அவர் போதைப்பொருள் உட்கொண்டிருப்பது உறுதி செய்யப்பட்டு தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் முழு விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அவர் சிக்கிய பின்னணி என்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அதாவது சென்னையில போதைப் பொருள் விற்பனையில் கொகைன் என்ற போதைப் பொருள் விற்பனையில் சம்பந்தப்பட்ட பிரதீப் என்பவர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். பிரதீப் யாருன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப் குமார். இவரும் நுங்கம்பாக்கம் பகுதியை சேர்ந்த பிரசாத் என்பவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் பிரதீப் குமாரோட முக்கிய வேலை என்னன்னா கொகைன் போன்ற போதைப் பொருளை வெளிநாட்டிலிருந்து வர வைத்து இங்கு சென்னையில் விற்பனை செய்து வந்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா பிரதீப் குமார் ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த கானா நாட்டை சேர்ந்த ஜான் என்பவர் மூலம் சென்னையில் அந்த போதைப் பொருளை, கொக்கைன் என்ற போதைப் பொருளை வர வைத்து அதன் மூலம் சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு நடிகர்களுக்கு விற்பனை செய்திருக்கிறார். இந்த போதைப் பொருள் விற்பனையில நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த பிரசாத்தும் பிரதீப் குமாரும் இருவர்களும் நண்பர்கள். இவர்கள் ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு இருவரும் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் பிரதீப் குமார் மற்றும் பிரசாத் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் காவலில் எடுத்து விசாரணை செய்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பா பிரதீப் குமாரிடம் இந்த போதைப் பொருளை வாங்கி பிரசாத் பல்வேறு நடிகர்களுக்கு விற்பனை செய்தது தெரிய வந்திருக்கிறது. இது முதல் கட்டமா இந்த நடிகர் srikanth வாங்கியது தெரிய வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட srikanth மட்டும் பிரசாத்திடம் 40 முறை கொக்கைன் என்ற போதைப் பொருளை வாங்கியிருக்கிறார். பிரசாத் வந்து 1 கிராம் 7,000 ரூபாய்க்கு வாங்கி அதை 12,000 ரூபாய்க்கு விற்பனை செய்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலம் கிட்டத்தட்ட 4,72,000 ரூபாய் லாபம் மட்டும் பார்த்ததாக பிரசாத் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இவர் மட்டும் இல்லாம நடிகர் ஸ்ரீகிருஷ்ணா என்பவரும் இந்த போதைப் பொருளை உட்கொண்டிருக்கிறார். அவரும் பல முறை வாங்கியிருக்கிறார். அவரை தற்போது வந்து விசாரணை மேற்கொள்ளவில்லை. கடந்த 3 மணி நேரமாக நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து நடிகர் srikanthஇடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடு தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பா இந்த பிரசாத்திடம் கொக்கைன் என்ற போதைப் பொருளை வாங்கியதை நடிகர் srikanth ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவரிடம் பல முறை கிட்டத்தட்ட 40க்கு 40 முறை என பிரசாத் கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கும் மேல் அவரிடம் போதைப் பொருளை வாங்கியதை srikanth ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த போதைப் பொருளை வாங்கி பல நடிகர்களுக்கு srikanthஐ நட்பின் அடிப்படையில் கொடுத்திருக்கிறார் என்ற விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது போல srikanth வாங்கி ஸ்ரீகிருஷ்ணாவிடமும் கொடுத்திருக்கிறார், பல்வேறு நடிகர்களிடம் கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக தான் காவல்துறையினர் விசாரணையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பா கடந்த பல ஆண்டுகளாகவே பிரதீப் குமார் மற்றும் இந்த ஜான் என்ற ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த நபர்கள் வந்து பல ஆண்டுகளாகவே இது பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2022ஆம் ஆண்டு முதல் இவர்களும் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வர வைத்து சென்னையில் பெரிய பெரிய அதாவது நடிகர்கள் விஐபிக்களுக்கு குறிவைத்து இந்த விற்பனையில் செய்திருக்கிறார்கள். இந்த விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அதே போல ஜெரிக் என்ற ஒரு கானா நாட்டை சேர்ந்த நபர் வந்து இதுவரை பிடிபடவில்லை. அவரிடம் இருந்துதான் ஜான் மற்றும் பிரதீப் குமார் மொத்தமாக வாங்கியிருக்கிறார்கள். அந்த மொத்தமாக வாங்கிய அந்த கொக்கைன் என்ற போதைப் பொருள் கிலோ கணக்கில் வாங்கி 1 கிராம் 7,000 ரூபாய்க்கு பிரதீப் குமார் வந்து பிரசாத்திற்கு விற்றிருக்கிறார். அதை 7,000 ரூபாய்க்கு வாங்கிய அந்த கொக்கைன் என்ற போதைப் பொருளை 12,000 ரூபாய்க்கு நடிகர்கள் மற்றும் நடிகைகள் உள்ளிட்டவர்களுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். அதன் மூலம் கிட்டத்தட்ட 4,72,000 ரூபாய் லாபம் பார்த்ததாக பிரசாத் வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். இது போல நடிகர் நடிகர்களிடம் மட்டும் இல்லாமல் பல தொழிலதிபர்கள் விஐபிக்களிடமும் இந்த விற்பனையை செய்திருப்பது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. தற்போது srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ஸ்ரீகிருஷ்ணாவையும் விசாரணை வளையத்தில் வைத்து விசாரிக்க நுங்கம்பாக்கம் போலீசார் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த போதைப் பொருள் விற்பனையில் வேறு நபர்கள், நடிகர்கள் மற்றும் விஐபிக்கள் யாராவது இருக்கிறார்களா என்பது குறித்தும் இந்த விசாரணையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்போது நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மேலும் அவரிடம் பல மணி நேரம் விசாரித்த பின்பு நீதிமன்றத்தில் srikanth ஆஜர்படுத்தப்படுகிறார். சிகாமணி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.